ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, டெட்டுக்கு சர்டிஃபிகேட் கரெக்ஷன் வந்து, அதாவது நேம் கரெக்ஷன் இதெல்லாமே எப்போ பண்ணலாம், அதுக்கு லிங்க் எப்போ தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் அது. இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது எப்படி போய் பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம ரிசல்ட் வந்து பார்த்துருப்போம். ஸோ ரிசல்ட் வந்து எங்கே பார்த்தோமோ அதே லிங்க்கில் தான் போகணும். இது வந்து வெப்பேஜ் வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட் வந்து என்ன பண்ணுறேங்க போயிடுங்க. ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா நமக்கான அந்த ரிசல்ட்டு பார்த்த லிங்க்கு, ஸோ அந்த லிங்க்கில் போனீங்கன்னா சைன்இன் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ சைன்இன் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இங்கே டவுன்லோட் சர்டிஃபிகேட், நீங்கள் எங்கே போய் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதே இதுதான். ஸோ நம்ம இது வந்து போனோம் அப்படின்னா நம்மளுடைய டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் நம்மளுடைய டேஷ்போர்டு. ஸோ இதில் தான் நம்மளுடைய கரெக்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியம், ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்துச்சு, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல டவுட் வந்து இருந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் அட்மின் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மேற்கொள்ளலாம், சரிங்களா? Our portal admin are available to guide your through the correction process அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்துச்சு ஃபஸ்ட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சேஞ்சஸ் வந்து பார்த்துங்க. இது வந்து டேஷ்போர்டு இருக்கும். இங்கே போனீங்கன்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட் இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அடியில் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் டு சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் ஃபீல்டு டு அப்டேட். இதில் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் நேம் இருக்குது, அதுக்கடுத்து சேஞ்ச் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து சேஞ்ச் ஃபோட்டோ இருக்குது. ஸோ உங்களுக்கு எது சேஞ்ச் பண்ணுமோ அதை வந்து பார்த்துருங்க. இந்த நேம் இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? இதில் எதில் உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணணும், நியூ நேம் வந்து எது கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே பார்த்துருங்க. இங்கே கரண்ட் நேம்னா ஏற்கனவே இருக்கிறது இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுடைய நேம் இனிஷியல் மாறி போச்சுன்னா ஒரு சில பேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ இனிஷியல் மாறி போச்சுன்னா அங்கே மாற்றுருங்க. அதே மாதிரி நேமில் கரெக்ஷன் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நேம்னா இங்கே கொடுத்துருங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்துச்சுன்னா இதில் கொடுத்துருங்க. செலக்ட் ரீசன், சரிங்களா? இங்கே செலக்ட் ரீசனில் பார்த்தீங்கன்னா மூணு இது கொடுத்துருக்காங்க. Legal name change, spelling correction, அதுக்கடுத்து மேரேஜ் நேம் சேஞ்ச் சொல்லிட்டு. ஸோ இதில் உங்களுக்கு எது கரெக்டோ அதை வந்து பார்த்துருங்க. அதுக்கடுத்து ஒரு சில பேர் ப்ரொஃபைல் ஃபோட்டோலாம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் ஃபோட்டோ இந்த இடத்துல இருக்கும். நியூவாக எதனாச்சும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க SVG, PNG, JPG, RGAF format அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி நீங்கள் JPG format கொடுத்தா பெட்ரு. 800 to 400 pixel வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துருங்க. அதுக்கடுத்து நம்ம நேம் இதெல்லாமே கரெக்ஷன் பண்ணுற மாதிரினா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
நமக்கு 10த்தோட மார்க் ஷீட்டு இது எல்லாமே, சரிங்களா? உங்களுக்கு எது கரெக்டாக இருந்த நேமாக தெரியுதோ அந்த டாக்குமெண்ட் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட் அல்லது இமேஜ் ஃபைல் ஒன்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து பிடிஎஃபாக கொடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா இமேஜாக மட்டும்தான் கொடுக்க முடியும். அதே போல் one or more document upload பண்ண ஆட் அனதர் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்து வச்சுங்க. ஸோ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த கான்டாக்ட் அட்மிட் சப்போர்ட் அதை கிளிக் பண்ணி உங்களுக்கான டவுட்டை கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கரெக்ஷனை சேஞ்ச் பண்ணுங்கள். அதர்வைஸ் வந்து டிஆர்பி போர்டுக்குமே நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம். யார் யாருக்கு வந்து நேம் வந்து கரெக்ஷன் இருக்கோ அவங்க வந்து இந்த சான்ஸ் வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய கரெக்ஷனை சேஞ்ச் பண்ணிங்க. அதர்வைஸ் நான் நேரடியாக கூட போய் கேட்குறோம் அப்படின்னாலும் உங்களுடைய சாய்ஸ் தான், சரிங்களா? நீங்கள் டிஆர்பியில் நேரடியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட உங்களுடைய கரெக்ஷனை வந்து என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். தற்போது லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. லிங்க் வந்து நம்ம டவுன்லோட் பண்ண சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண அதே பேஜ் தான், சரிங்களா? அதிலே தான் நம்ம போயிட்டு செக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.